Kanni ராசின்னு சொல்லவா, கஷ்டப்படுற ராசின்னு சொல்லவா? எங்களை மாதிரி ஒரு சுறுசுறுப்பான நபர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆனால் இந்த 2-3 வருடங்களாக எங்களுக்குன்னு இந்த காலம் இல்லைங்க, எங்களை budhan பகவான் கைவிட்டுட்டார் போல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பலன்களை கொடுத்துட்ருக்காரு. கஷ்டத்திலே வாழ்கிற மாதிரி இருக்குங்க. எங்கே போனாலும் எங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றமே மிஞ்சுது. ஆனால் அடுத்தவனுக்கு நாங்கள் நல்லதாக நினச்சிட்டு இருக்கோம், நல்லதாக செய்கிறோம். ஓடி ஓடி உழைச்சும் உங்களுக்குன்னு ஒரு பைசா சேர்த்து வைக்காத kanni rasi. நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையில தலைகீழ மாற்றக்கூடிய காலமாக இருந்திருக்கு இந்த 2 வருடங்காலமாக. 2 வருடம்னு சொல்ல முடியாதுங்க, ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா 4 வருடம்னே வச்சுக்கலாம். முதல் வந்து ராசியை பொறுத்தவரையும் ராசியிலே இன்னைக்கு இருக்காரு கேது பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தார் துலாத்துல. அப்பவும் பெரிய பிரச்சனைகள், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தது. காக்க வேண்டிய சனீஸ்வர பகவான் 6ல போய் எனக்கு என்ன அப்படிங்கிற உட்காந்துட்டாரு. குரு பாருங்க, ஒரு பலமே இல்லாம ராசிக்கு 9ஆம் இடத்துல உட்காந்து ராசியை பார்க்குறாரு. எதுக்கு பார்க்குறாரு? உயிர் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிறாரு. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலுமே அதை கடந்து வெளியே வந்துருவீங்க அப்படிங்கிறத குரு பார்க்குறாரு. இருந்தாலுமே ஒரு நல்லா இருந்து என்னங்க பண்றது? ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி வரும்ல, நம்ம இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்து அடுத்தது போகணும்ல. டெய்லியும் அடுத்தவங்கள முதல்ல வந்து கம்பேரிசன் அப்படிங்கிறது கன்னியை பொறுத்தவரை இருக்கவே இருக்காது. ஒரு விஷயத்த திறமையா செஞ்சு முடிக்கக்கூடிய கன்னியா ராசி இன்னைக்கு ஒரு விஷயத்த ஆரம்பத்திலேயே உதறக்கூடிய ராசியாக இருக்கு. என்னால் ஒரு பண்ணவே முடியலைங்க, ஒரு விஷயத்த ஜெயிக்கவே முடியல. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே நிறைய வந்து வெறுமைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. விட்டுட்டு போறேங்கிற அனுபவ அறிவை கேது எங்களுக்கு நல்லாவே ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. இன்னைக்கெல்லாம் வந்து கேது எங்க கூட இருந்துட்டாருன்னா என்ன, இதெல்லாம் சம்பாரிச்சு என்னங்க சேர்த்து வச்சு என்னங்க பண்ண போறோம், எவனோ என்னமோ பண்ணிட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியா பேசுற தன்மையை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நல்ல மோட்டிவா இருந்தீங்க, நிறைய விஷயத்த சாதிப்பீங்க. முதல் விஷயத்திலே, முதல் அட்டம்ப்ட்லேயே சக்ஸஸ். இந்த இடத்துல இவங்களை தவிர யாருமே திறமையா இந்த வேலையை செய்ய முடியாது. அது kanni படிச்சிருந்தாலும் சரி படிக்காட்டியும் சரி, அனுபவ அறிவு கன்னிக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். உஷாராக இருந்திருப்பீங்க. அந்த உஷாராக இருக்கிறதுனாலயே இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல ஏமாற்றமும் அடைஞ்சிருக்கீங்க. உறவுகள் மத்தியில பெரிய கசப்புகள் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கெல்லாம் எல்லாத்த விட்டு நீங்க பிரிஞ்சிருக்கிறத பார்க்கலாம். நல்லா கூட்டா இருந்தோம், எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு, அப்போல்லாம் குடும்பம் பிரியவே இல்லை. ஆனால் இன்னைக்கு குடும்பம் பிரிஞ்சு தனி மரமாக நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இதுக்கு மேலே வாழ்க்கையில் என்ன இருக்குது, இனிமேல் எதுவுமே இல்லை அப்படின்னு பல நாள் வந்து மனசை விட்டுருப்பீங்க. இன்றைக்கெல்லாம் பணம் வருது போய் வேலை செய்ய அப்படின்னு சொன்னாலுமே அந்த வேலை செய்கிறதுக்கு மனசு இருக்கா, எனக்கு அளவாக பணம் இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு குறிக்கோளோட வந்துருச்சு. இது எல்லாமே கேது பகவான் தான். ராசியில் எங்கே ராகு இருக்காரோ அங்கே கேது இருக்கிற மாதிரி, எங்கே கேது இருக்காரோ அங்கே ராகு இருக்க மாதிரி. இப்போ ராசியில் ராகு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கும்போதும் சரி, இப்பவும் சரி, வீட்டுக்குள்ளே 2 சிங்கம் இருந்தால் எப்படி இருக்கும், 2 திருடன் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அனுதினமும் மனசுல அவ்வளோ பயங்கள், கஷ்டங்கள். அதுவும் பாருங்க, ராசி 4 டிகிரி இருக்கவங்களாம் சொல்லவே வேண்டியதில்லை. இன்னைக்கு தான் வந்து இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் எனக்கு பெருசாக பாதிக்கிற மாதிரி தெரில. ஆனால் அந்த 4 டிகிரி இருக்கிறவங்கெல்லாம் 2 சிங்கங்கள் நடுவில் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு பயம், இனம் புரியாத வழியை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம். புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராசியை காப்பாற்ற வேண்டிய கூடிய கிரகமான புதன் சனீஸ்வர பகவானோட இன்னைக்கு நம்ம பேசும்போது பாருங்க, ராசிக்கு 6ல இருக்கார். இதுக்கு மேல கடன் பிரச்சனைகள் ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு கடன்களை அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. யாருக்குமே பயப்படாம இருந்தாலுமே வந்து மனசு வெளியே பயக்காட்டாம இருந்தாலுமே உள்ள மனசு ரீதியாக ரொம்ப கடுமையாக பாதிச்சிருக்கீங்க. நிறைய கடன் பிரச்சனைகளை மாட்டிட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் தாங்க நிறையா குறைஞ்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்த விட்டு தனியாக விலகி எதுவுமே பெருசாக கலந்துக்காம உங்களை ஒதுக்கி வைக்கிறது, அல்லது நீங்களே வலுக்கட்டாயமாக ஒதுங்கிறது, இது எல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு. திருமணம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிடுச்சுங்க. நிறையா விஷயங்கள் திருமணத்தில் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போயிருக்கு. இனி வந்து விட்டு கொடுக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலைகள் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சந்தோஷம்னா அனுபவிச்சுட்டு இருந்த ராசிங்க இன்னைக்கு சந்தோஷம்னா அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ராசியாக இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டா போதுங்க, எனக்கு பழைய மாதிரி என்னோட லைஃப் எல்லாம் வந்தால் போதும். நீங்கள் கோச்சார பலன்கள் சொல்லுங்க, சொல்லாமல் போங்க, ஆனால் எங்களுக்கு எப்படியாவது கேது கிட்ட சொல்லி அந்த பழைய வாழ்க்கையை மீட்டு கொடுத்துருங்கன்னு நீங்கள் சொல்றது நிச்சயமாக கேது பகவானுக்கு கேட்கும். ஓம் கேது பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி இந்த குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய சேர்க்கைகள் போன வாரம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா 28/2/2025 தேதிக்கு மேலே புதன் பகவான், உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவான் 7ஆம் பாவகத்தில் அமைஞ்சு சுக்கிரனோட சேர்ந்து 7ல திக்பலம் பெற்றக்கூடிய சுக்கிரனுடைய சேர்ந்து மூலத்திரிகோணம் பலம் பெற்று ராசியை பார்க்குறாரு. ஆல்ரெடி எங்கள் குரு வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருந்தாலும் இந்த நேரத்தில் புதன் பகவானோட சேர்ந்த சுக்கிர பகவான் நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரா? என்ன மாதிரியான மேன்மையான பலன்களை நீங்க சந்திக்க போறீங்க? ராசியை பார்க்க போறார், அதுதான் மெயினான முக்கியமான காரணம். ராசியை பார்த்து இழந்தெல்லாம் நாங்கள் மீட்டு எடுத்துருப்போம். ஃபர்ஸ்ட் ராசிநாதன் 7ஆம் இடத்துக்கு போய் நீசம் பெற்று ராசியை பார்க்கறதுனால அங்கே நீச பங்க ராஜயோகம்னு இருக்கு. ஏன்னா sukiran அங்கே பலம் பெற்று மூலத்திரிகோணம் பலம் பெற்று இருக்கிறாரு. அவர் கூட சேர்ந்து ராசியை பார்க்கறதுனால நிறையா பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருந்த உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலங்கள். ஒரு விஷயத்தை என்னால் இப்படிங்கிற ஸ்டேஜில் பண்ணவே முடியல, முதல் மாதிரி என்னால் தனித்துவமாக விளங்கவே முடியல, ரொம்ப பதட்டமாக இருக்குது, அது எந்த விஷயம் எடுத்தாலுமே பதட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அந்த பதட்டம் எல்லாம் விலகுங்க. லக்னாதிபதி லக்னத்தை பார்த்தாலும் ராசியாதிபதி ராசியை பார்த்தாலும் நொடி பொழுதுல அதுலேருந்து மீண்டு வந்து வெளியே வந்துடுவீங்க. அப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, நிறையா பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு விலகி வரும். நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய கன்னியா ராசி ஒதுக்கப்பட்ட ராசியாக இன்னைக்கு இருந்தாலுமே மற்றவங்கள ஆட விட்டு எப்பவுமே ஜெயிக்கக்கூடியதுதான் budhan பகவான். அப்போ ஆட விட்டு மற்றவங்கள வேடிக்கை பார்த்து இனி வரக்கூடிய காலங்களில் இதில் எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது திருமணம் அப்படிங்கும்போது ராசிநாதன் 7ஆம் இடத்துக்கு போயிட்டார். மனைவி தான் கேட்கல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறேன் அப்படின்னு கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு சேர்ந்து வாழ்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு கோச்சார காலமாக இருக்கும். நிறையா பேர் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது நபர்களால் தொல்லை, அந்த நபர்களாலேயே எங்களுடைய குடும்ப வாழ்க்கை பாதிப்படைஞ்சிச்சு. இனியுமே வந்து எனக்கு ஏறக்குறைய வயசு 30 ஆயிடுச்சு, 32 ஆயிடுச்சு, இனியும் திருமணத்தில் எப்படி பிரச்சனை ஆகிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது, ஒரு 4 வருடங்களாக இந்த பிரச்சனையை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு அனுதினமும் நீங்கள் பெருமாள் கிட்ட வேண்டது நிச்சயமாக கேட்குது. இந்த கோச்சாரம் உங்களுக்கு பிரிந்த கணவன் மனைவியை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கோச்சாரமாக இருக்கும். அதே போல் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சொல்லவே முடியாதுங்க. வாங்கிட்டு போனவன் எல்லாமே என்னால் தர முடியாது, உன்னால் பண்ண முடிஞ்சதை பண்ண அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறையா பிரச்சனைகள் கொடுக்கல் வாங்கல்ல இருக்குது. இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் தீரும். அதே போல் பூர்வீக சொத்து அல்லது வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை அனுகிரக சம்மந்தமே பண்ண மாட்டேங்குது, ஏனோ தானோ நாங்கள் ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது, குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் எங்களுக்கு இல்லாத மாதிரி இருக்குது, நாங்கள் பூர்வீகத்துக்கு போகலாமா, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட கடவுளை வணங்கலாமா, குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கா, இந்த நேரத்தில் நாங்கள் போய் சாமி கும்பிட ஆரம்பிக்கலாமா? ஏன்னு கேட்டிங்கன்னா 9ஆம் அதிபதி பலம் பெற்று ராசியை பார்க்கறதுனால ரொம்ப aanmeegam ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள்லாம் இப்போ அதிகரிக்கும். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ஒரு மாதம் நீங்கள் வந்து aanmeegam சம்மந்தப்பட்ட பயணங்களுக்கும் அதே போல் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குமே குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்குமே இந்த காலம் ஒரு நல்ல காலமாக இருக்கும். வியாபாரம் சக்சஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா 10ஆம் அதிபதி 7ல் பலமாக இருக்கார். என்னால் ஓட்டவே முடியலைங்க. இந்த தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது நம்ம ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம் அந்த தொழிலை இன்னைக்கு பற்றி எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய மனக்குமுறல்கள் இருக்குது. அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் எல்லாமே இனி சரியாகும். மனைவி கூட சேர்ந்து தொழில் பண்ணலான்னு நினைக்கிறவங்க, மனைவி பேரில் தொழில் பண்ணலான்னு நினைக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி மனைவி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அது கூட எனக்கு சரியாக எதுவும் அமையல, அவங்க கூட சேர்ந்து நான் அதை பார்த்துக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொழில் செய்கிறதுக்கும், கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள் விலகுவதற்குமே, குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்குமே, பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்களில் பிரச்சனைகள் விலகிறதுக்குமே, பணத்தை சேமிக்கிறதுக்குமே இந்த ஒரு நல்ல ஒரு கோச்சார காலமாக இருக்கும். இழந்ததை முழுக்க முழுக்க மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். அப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.